அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இந்த காணொளியில் காண இருப்பது இளநீரை பற்றி, Coconut Water. இந்த இளநீரை எப்படி ஹைஜீனிக்காக தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்காக பேக்கிங் செய்து இருப்ப இருக்கின்றார்கள் என்பதை இந்த காணொளியில் நீங்கள் கா காணப்போகின்றீர்கள். இளநீரை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இப்படி இந்த ஹைஜீனிக்காக செய்யக்கூடிய இளநீர் நமக்கு கிடைப்பதில்லை, வெளிநாடுகளில் கிடைக்கின்றன. இந்த இளநீரை அருந்தும்போது வெறும் நீரை மட்டும் குடிக்காமல் அதன் வழுக்கையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். இளநீரின் சத்து முழுமையாக உடலுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வழுக்கையோடு சேர்த்து சாப்பிட்டால்தான் அது கிடைக்கும். ஆனாலும் வழுக்கையில் மற்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. உதாரணமாக உடலுக்கு தேவையான கொழுப்புச்சத்து சருமத்தை பளபளக்கவும் செய்யும். விட்டமின்கள், உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆற்றல் சத்துக்கள் போன்றவை அதிகமாக இருக்கின்றன. வெளிநாடுகளில் இளநீரை அருந்தியவன் வழுக்கையை உட உணவு போல் உண்ணுகின்றனர். விளையாட்டு பயிற்சியாளர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்களுக்கு இந்த முறையை பின்பற்றுகின்றனர். நீரிழிவு நீரிழிவு நோய், அதாவது சுகர் பேஷண்ட், இளநீர் அருந்தலாமா என்றால் கேள்விக்கு தாராளமாக அருந்தலாம். ஆனால் அவர்கள் தங்கள் உணவு முறையில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இளநீரை கொண்டு வராது. இவர்கள் இளநீரை குடிக்கும்போது இளநீரை மட்டும் குடிக்காமல் வழுக்கையும் சேர்த்து உண்ணும்போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் கட்டுப்படுகின்றது. இது சர்க்கரை விட ஆபத்து இல்லை. குறிப்பாக செவ்விளநீர் அருந்துவது இன்னும் அவர்களுக்கு நல்லது. இன்று பலருக்கு இதய பிரச்சனை, இரத்த கொதிப்பு போன்ற நோய்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு பொட்டாசியத்தின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய கூடியதை தவிர்க்க இளநீர் தினமும் அருந்துவது நல்லது. இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு அதிகமாக கால்சியம் மற்றும் பொட்டாசியம் தான் அதிகமாக தேவைப்படுகின்றது. அவர்களுக்கு இந்த இளநீர் நல்ல மருந்தாக இருக்கும். சிறுநீர் கற்கள் பிரச்சனை வராமலும் தடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு சிறுநீரக பிரச்சனை அதிகமாக ஏற்படுகின்றது. அவர்கள் இளநீரை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கின்றது. இளநீரை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? அதிகமாக நீர் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்னும் கட்டுப்பாட்டை உள்ள உள்ளவர்கள், கால் நீர்கோர்த்து வீக்கம் ஏற்படும் பிரச்சனை உள்ளோர், நட்ஸ் அலர்ஜி, இதய பிரச்சனை உள்ளவர்கள், பொட்டாசியம் மற்றும் சோடியம் அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்னும் கட்டுப்பாடு உள்ளவர்கள் இளநீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும்.
யாராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது எம்எல் டு முந்நூற்றி ஐம்பது முந்நூறு எம்எல் வரையும் இளநீரை அருந்தலாம். அதிகமாக அருந்தினால் உடலில் தேவைக்கு மீறிய பொட்டாசியம் மற்றும் கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகரிக்கும். பின் அதற்குரிய பக்க விளைவுகளையும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.